அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamil youtube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஐப்பசி அன்னாபிஷேகம். ஹாகமன்னம் ஹாகமன்னம் ஹாகமன்னதோ என்று சாம வேதத்திலே ஓர் இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அன்னம்தான் உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிர்நாடி, உலக வாழ்க்கைக்கு அச்சாணி. அன்னம் பிரம்மா விஷ்ணு சிவரூபம். அம்மை பார்வதியும் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் அன்னபூரணியாகவும் தானே காசியில் அருங்காட்சி தருகின்றார். அந்த இறைவனின் அருவுருவமான லிங்கமூர்த்திக்கு அன்னம் சாத்தி வழிபடும் நாளே அன்னாபிஷேக நாள். இது ஐப்பசி பௌர்ணமி திருநாளாகும். இந்த அன்னாபிஷேகத்தின் பொருள் என்னவென்று பார்த்தால், அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழாதான் அன்னாபிஷேகம் ஆகும். ஐப்பசி மாத பௌர்ணமி என்று சகல சிவாலயங்களிலும் சாராட்சியின் போது பரம கருணை கடலாம் ஐயன் சிவபெருமானின் அருவுருவமான லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகின்றது. பௌர்ணமி அன்று சந்திரன் தனது பதினாறு கலைகளுடன் பூரண சோபையுடன் விளங்குகின்றான். அன்று அவனது கலை அமிர்த கலையாகும். அத்தகைய ஐப்பசி பௌர்ணமி அன்று அறுவடையான புதுநெல்லை கொண்டு அன்னம் படைத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு போஜனம் அளிப்பது பெரும் புண்ணியத்தை தரவல்லதாகும். சிவன் பிம்பரூபி, அவனது மெய்யன்பர்கள் பிரதி பிம்பரூபிகள். பிம்பம் திருப்தி அடைந்தால் பிரதிபிம்பம் திருப்தி பெறும். அனைவருக்கும் அன்னம் பாலிக்கும் அந்த அன்னபூரணியை தனது வாம பாகத்திலே கொண்ட அந்த மாதொரு பாகனை அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவதால் உலகில் பஞ்சம் வராது என்பது உண்மை. தில்லையிலே அனுதினமும் காலை பதினோரு மணி அளவில் ரத்தின சபாபதிக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்று அந்த அன்னம் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. எனவேதான் இத்தலத்தை அப்பர் பெருமான் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று சிறப்பித்து பாடினார். இந்த அன்னாபிஷேகத்தை தரிசித்து பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்றுமே அன்ன ஆகாரத்திற்கு கவலையே இல்லை. இந்த அன்னாபிஷேக தரிசனத்தின் பலன்கள் என்னவென்று பார்த்தால், அன்னாபிஷேகத்தன்று எம்பெருமானின் மேனியிலே சாற்றப்படுகின்ற ஒவ்வொரு பருக்கை அன்னமும் ஒரு சிவலிங்கம். எனவே அன்று சிவ தரிசனம் செய்தால் கோடி சிவ தரிசனம் செய்வதற்கு சமம்.
சிவபெருமான் அன்னாபிஷேக பிரியர். மொத்தம் பதினாறு பொருட்களால் அவரை அபிஷேகம் செய்யலாம். அவற்றுள் ஒன்றுதான் சுத்த அன்னம். சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது உச்சநிலை சிறப்புடையதாகும். ஆலய வழிபாட்டில் மாத பௌர்ணமி அன்று ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குரிய பொருட்களால் சிவபெருமானை வழிபடுவது விசேஷமானதாகும். ஐப்பசி மாதம் இவ்வாறே அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய அன்னத்தால் வழிபடுவது சிறப்பானது. முறையாக சிவபெருமானுக்கு ஐப்பசி பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவதால் உலகம் முழுவதும் சுபிஷமாக விளங்கும் என்று சிவாகமம் கூறுகின்றது. சிவன் பரம்பொருள், அவனது பிரதிபிம்பமே அனைத்து சீவராசிகளும். இரண்டும் வேறல்ல. அபிஷேக அன்னப்போர்வையால் ஐயன் அகமும் புறமும் குளிரும் போது எல்லா ஜீவராசிகளும் அவனது பேரருட் கருணையால் குளிர்வது இயற்கைதானே. இந்த அன்னத்தின் சிறப்பு, ஆகாயத்தில் பிறந்த காற்றின் துணையுடன் தீ எரிகின்றது. நிலத்தில் விளைந்த நெல் அரிசியாகின்றது. அரிசி நீரில் மூழ்கி தீயில் வெந்து அன்னமாகின்றது. எனவே அன்னமும் பஞ்சபூதங்களின் சேர்க்கை. இந்த அன்னம் அபிஷேக நிலையில் ஆண்டவன் மேனி முழுவதும் தழுவி அவனை ஆகப்படுத்தி அடைக்கலமாகின்றது. அதன் மூலம் ஐம்பூதங்களும் அவனுள் அடக்கம் என்பது புலனாகின்றது. எனவே அவனே பரம்பொருள் என்பது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அன்னாபிஷேகம் செய்த சாதத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் உண்டால் பலன் நிச்சயம் உண்டு என்பது ஐதீகம். இந்த அன்னாபிஷேகத்தின் மகத்துவம் என்னவென்று பார்த்தால், இந்த நாளில் உபவாசம் இருந்து மகா அபிஷேகம் செய்து பின் சிவனுக்கு அபிஷேகம் செய்த பிரசாதத்தை உண்ணும்போது பக்தி புண்ணிய பலன்கள் சேர்கின்றன. சிற்றெரும்பு முதல் குஞ்சர கூட்டம் முதலான தவக்கோடிகள் தமக்கு புசிக்கும் புசிப்பினை குறையாமலே கொடுக்கும் அந்த சர்வேஸ்வரனை அன்னாபிஷேக கோலத்தில் வருடத்தில் ஒரு நாள் மட்டுமே பார்க்க கிட்டும். அந்த அற்புத திருக்கோலத்தை கண்டு தரிசித்து நாமும் நலமோடும் வளமோடும் வாழ்வோம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம். இன்பமாய் வாழ்வோம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.